அன்பார்ந்த சகோதரர்களே, இது பார்த்தீங்கன்னா கருக்கன்குடி, திருநள்ளாறு தொகுதி கருக்கன்குடி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த குளம் வந்து பள்ளியாசல் அருகாமையில் உள்ள குளம். இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த குளத்துல வந்து நம்ம குளித்து சந்தோஷமாக விளையாடுற ஒரு இடம். இன்றைக்கி இந்த குளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த ஆப்போசிட் சைடில் இருக்கு பாருங்க, அந்த வ- வழி இருக்கு பாருங்க, அந்த வழியிலேருந்து ஆற்று வழியாக தண்ணி வந்து இந்த தண்ணி இப்படியே பூந்து இந்த வழியாக போகும். இந்த வழியாக போய் என்ன ஒன்று சொன்னால் விவசாய நிலங்களுக்கு போகும். அந்த தண்ணி வந்து ஓ- வந்து அப்படியே வெளியே போகிறதுனால நாங்களாம் என்ன செய்வோம்னா நல்லா குளிச்சு அஹ் சந்தோஷமா இருப்போம். ஆனால் இன்னைக்கு உள்ள நிலைமையில பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி இந்த வருது பாருங்க, அந்த ஓட்டை, அந்த நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த ஓ- அந்த ஓட்டையில் அந்த அங்கே தெரியுது பாருங்க, அந்த ஓட்டையிலேருந்து இப்படியே வந்தீங்கன்னா இது வந்து வாய்க்கால். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாய்க்கால் வாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி மூடி இருக்கு பாருங்க. இது வாய்க்கால் மாதிரியே தெரியாது, ரோட்டு மட்டத்துக்கு இதாயிடுச்சு. சின்ன பள்ளம் இருக்குது. இது வந்து அது இல்லாமல் காட்டு கருவை இதெல்லாம் இருக்குது. இந்த கருவை மாதிரி இருக்கனால அஹ், மக்கள் விழுந்தா கூட தெரியாது. இதோட தொடர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே ரோட்டு வழியாக வந்து இப்படி இங்கே ஒரு மது இருக்கும். இந்த மதுவில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வாய்க்கால் வந்து இப்படியே ஓடும். இப்படியே ஓடி விவசாய நிலங்களுக்கு போகிறது ஒரு வழக்கமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கால் வந்து முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா மூடப்பட்டிருக்குது. அஹ் மழை காலம் வந்தாலும் பல முறை நம்ம வந்து அரசு அதிகாரி எல்லாமே சொல்லியாச்சு. அஹ் மக்களும் இந்த இப்போ இதில் வந்து போக்குவரத்து இதெல்லாம் இல்லாதனால எங்கள் மக்களும் இதில் பார்த்தீங்கன்னா குப்பைகளையும் இதில் வந்து வாய்க்காலில் போட்டு போகிறாங்க. இதோடைய நிலைமை என்ன, வாய்க்காலை போடுறோமே, நாளைக்கு வெள்ளம் புயல் வந்தால் எப்படி பாதுகாக்க முடியுங்கிற அந்த இது இல்லாமல் பொதுமக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா குப்பையை வந்து இதில் வந்து கொட்டுறாங்க. இதையும் கருக்கன்குடி மக்கள் வந்து இந்த வாய்க்காலில் குப்பை கொட்டுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். இது வந்து கருக்கன்குடி மக்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் போடக்கூடியவங்க எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி போ போடுறாங்க. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு தப்பான ஒரு நடைமுறை. இது வந்து பொதுமக்களும் நம்ம திருந்தணும். இதில் வந்து போடக்கூடாது. அது இல்லாமல் இந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா இப்படியே அந்த கடைசி வரைக்கும் போகும். ஒரு மூணு கிலோமீட்டர் அப்படியே போய் நூலாத்து மூலியமா நூலாறுலேருந்து அந்த அங்கே ஒரு ஆப்போசிட் சைடில் ஒரு கனெக்ஷன் இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா இந்த எவ்வளோ குப்பை கிடக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம கருக்கன்குடி மக்கள் போட்ட குப்பை தான். அதனால் இது நீங்களும் போடாதீங்க. அதுமாதிரி அரசு அதிகாரிகள் வந்து இதை உடனடியாக வந்து இந்த வாய்க்காலை சுத்தம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஏற்கனவே இரண்டு முறை இந்த வாய்க்காலை சுத்தம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறப்போ சில அரசியல் தலைவர்களால இந்த இந்த இது வந்து நிற்கப்பட்டுச்சு. இது ஏற்கனவே இந்த ம மணிகண்டன் ஐஏஎஸ் அவர்கள் வந்து நேரில் பண்ணி உடனடியாக பண்ணணும்னு சொல்லிட்டு எஸ் சி சந்திரசேகரன் அவங்க, அந்த P W S C S C sir Chandrasekaran இவங்கெல்லாம் வந்து முயற்சி பண்ணி உடனடியாக செய்யறதுக்கு இது பண்ணாங்க. அது ஏதோ ஒரு அரசியல் தலையீட்டுனால இது வந்து இது வந்து நின்று போயிடுச்சு. இது கண்டிப்பாக இந்த வாட்டி அரசியலில் கூட இது வந்து பெரிய விஷயமா இது நடக்கக்கூடிய இடத்துல. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் தேர்தல் வாக்குறுதியாக வரக்கூடிய எல்லா எம்எல்ஏக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த வாய்க்காலை சுத்தம் பண்ணி தரோம், இந்த வாய்க்காலை சுத்தம் பண்ணி தரோம்னு சொல்லியே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மக்களும் இதுவுமே வந்து நம்புற மாதிரி இல்லை. இதை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த வாய்க்காலை சுத்தம் பண்ணுறதுக்கு துரிதமான நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இதை இதுக்கு யார் த இதுக்கு வந்து அரசு அதிகாரிகள் வந்து நேரில் நின்றுட்டு இதை செய்யணும். ஏன்னா பிடபிள்யூடி அதிகாரிகள் வந்து இதை வந்து நேரில் நின்று இதை பார்த்து இந்த வாய்க்காலை சுத்தம் பண்ணுறதுக்கான முயற்சிகளை பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். பொதுப்பணித்துறைக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் மீண்டும் ஒரு ஒரே ஊர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நான் வந்து இந்த கோரிக்கை வைக்கிறேன். தயவுசெய்து பொதுமக்கள் இந்த இடத்துல குப்பைகளை வந்து கொட்டாதீங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நல்லா பாருங்க, அந்த அந்த லாஸ்ட் இப்படியே உள்ள அந்த ஏதாச்சும் அந்த இந்த ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு பிறகு அந்த வாய்க்காலே தெரியல பாருங்க. அவ்வளவு மோசமா வந்து மரம் செடிகள் எல்லாமே இருக்குது. அங்கங்க வீடுகள் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கத்துலயும் லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பக்கமும் வீடுகள் இருக்கு. அவங்களும் இந்த குப்பைகளை கொண்டு வந்து இந்த வாய்க்காலை கொட்டு மூடிக்கிட்டு இருக்காங்க. இதோட பாதிப்பு என்ன வரும், இதனால என்ன நஷ்டம் நடக்குங்கிறத மக்கள் அறியாம புரியாம இருக்கிறதுனால அவங்களும் நம்ம வீட்டு குப்பையை காலி பண்ணா போதும். ஏன்னா இப்ப குப்பையை அள்ளுறதுக்கு நிறைய ஆட்கள் வந்துகிட்டு இருக்காங்க. அதனால உங்க குப்பையை பையில எடுத்து வச்சுட்டு குப்பை எடுக்கிறவங்க வரும்போது அந்த குப்பையை கூட நம்ம கொடுக்கலாம். இல்லை அதை கூட நம்ம வேணா இப்போ ஹேண்ட் அண்ட் ஹேண்டு முதல்ல செஞ்ச மாதிரி இப்போ இந்த இதை செய்யறதுக்கு அரசாங்கம் முயற்சி பண்ணி நான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
வீடு வீடாக வந்து குப்பையை வாங்குற மாதிரி அந்த மாதிரி நேரங்களில் நம்ம வந்து குப்பைகளை இது பண்ணி பண்ணலாம். இல்லை ஏதோ ஒரு பொதுவான இடத்துல குப்பை கொட்டுற இடம் இருக்கும். அந்த இடத்துல போய் குப்பையை மடித்து வச்சு பையில வச்சு கொண்டு போய் குப்பையை கொட்டுங்க. பொதுமக்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அது மாதிரி உடனடியாக இந்த அரசியல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த வாய்க்காலை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு மாவட்ட ஆட்சியர், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் முடிவு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் கருக்கன்குடி ராஜா முகமது.